Tamizhai Karpom.
வணக்கம் மாணவர்களே. பாடம் பதிமூன்று நன்னெறி. இந்த பாடத்தோட புக் பேக் எக்ஸசைஸ் இப்போ பார்க்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? ஒன்று, இன்சொல். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் சொல். இரண்டு, அதிர்கின்ற வலை. இச்சொற்களில் அதிர்கின்ற என்னும் சொல்லின் பொருள் ஒலிக்கின்ற. மூன்று, வியனுலகம். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வியன் கூட்டல் உலகம். உங்களுக்கு விடை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. ஒன்று, உலகம் எப்போது மகிழும்? நன்னெறி பாடல் மூலம் உணர்த்துக. விடை: உலகில் உள்ள மக்கள் இன்சொல் பேசுவதால் மகிழும். இரண்டு, கடலின் அலைகள் எப்போது பொங்கி எழும்? விடை: கடலானது கதிரவனின் வெப்பத்தைக் கண்டு பொங்காது, குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி கண்டுதான் பொங்கும். அடுத்தது பொருத்துக. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் முதல்ல பார்த்துடலாம். இன்சொல், வன்சொல், அழல் கதிர், தன்னென் கதிர். இந்த பக்கம் கதிரவனின் ஒளி, நிலவின் ஒளி, கடுஞ்சொல், இனிய சொல். இப்போ விடை பார்க்கலாமா? இன்சொல், இன்சொல்னா இனிய சொல், வன் சொல்னா கடுஞ்சொல், அழல் கதிர் நிலவின் ஒளி, தன்னென் கதிர் கதிரவனின் ஒளி. குறிப்புகளை கொண்டு கட்டத்தை நிரப்புக. ஒன்று, நமது தாய்நாட்டின் திருப்பெயர். இங்கே நாலு பாக்ஸ் இருக்குது. அந்த நாலு பாக்ஸில் நமது தாய்நாட்டின் திருப்பெயர் இந்தியா. அரசனின் வேறு பெயர் மன்னன். உடைமையை இப்படியும் சொல்லலாம். எது? சொத்து. மனத்திற்கு பெயர் பெற்ற பூ இது மல்லிகை. அடுத்தது வட்டத்தில் எழுதிய எழுத்துக்களை கீழே உள்ள கட்டத்தில் எழுதுக. இப்படி பேசினால் எல்லாருக்கும் பிடிக்கும். என்னது? இன்சொல். ஓகே. அடுத்தது சிறு வட்டத்தில் உள்ள எழுத்தை முதலாக கொண்டு சொல் உருவாக்குக. மொத்தம் பத்து இருக்குது. இந்த வட்டத்தில் கூ இருக்குது நடுவில், மீதி எல்லாம் எழுத்துக்கள் இருக்குது. இப்போ நாம் முதல் எழுத்து அவங்க குடைன்னு எழுதிட்டாங்க. அடுத்த விடையெல்லாம் நம்ம இப்போ காண்போமா? இப்போது நான் இங்கே குவியல் எழுதிருக்கு பாருங்க. கு வி ய இல், இப்படி ஒரு ஒரு எழுத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது குளியல், கு லி ய இல் குளியல். குறைவு, கு ரை உ குறைவு. அதே மாதிரி ஒரு ஒரு எழுத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். குரங்கு, குடம், குட்டை, குளிர், கும்பம், குரட்டை. நன்றி மாணவர்களே. இந்த பாடத்தை நல்லா பயிற்சி எடுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.